உச்சநீதிமன்றத்திலும் சனாதனிகளின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது. சட்டமன்றங்களிலும் சனாதனிகளின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது. நாடாளுமன்றத்திலும் சனாதனிகளின் கொட்டம் தலைவிரித்தாடுகிறது. இந்த சனாதனிகளின் முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையிலே ஒரு சிம்ம சொப்பனமாக இந்திய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் விளங்குகிறார். அதனால்தான் அவர்களால் பி ஆர் கவாய் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அவரை அவருடைய இருக்கையில் இருக்கும்போதே அவரை அவமதித்திருக்கிறார்கள். இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கிற உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் நடவடிக்கை. ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள், இதர முற்போக்கு சக்திகள் அனைவரும் தேசிய அளவில் ஓரணியில் திரள வேண்டும் என்பதற்கு இதுவும் ஒரு உந்துதலாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். ஜனநாயக சக்திகளுக்கும் சனாதன சக்திகளுக்கும் இடையிலே நடைபெறுகிற தொடர் யுத்தத்தில் ஒரு அங்கம்தான் உச்சநீதிமன்றத்தில் நடந்தேறியிருக்கிற இந்த கேவலமான ஒரு செயல், இழிவான செயல். எனவே சனாதனிகளின் கொட்டத்தை அடக்குவதற்கு ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற வரலாற்று தேவையை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நமது இயக்க தோழர்கள் வழக்கம் போல உடனே களமிறங்க வேண்டும். அந்த சனாதனி ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்த வேண்டும். வழக்கறிஞர்கள் தனியே நீதிமன்ற வளாகங்களில் அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும். இயக்க தோழர்கள் உரிய கால இடைவெளியில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.